வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Prapancha Sakthi. The laws of spirit world, ஆன்ம உலகின் விதிகள் அப்படிங்கிற அந்த புத்தகத்தினுடைய சாராம்சம், கருத்தை வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா சூர்தாசனுடைய அந்த கதை வந்து தொடருது. நம்ம ஏற்கனவே அந்த விட்ட இடத்துலேருந்து நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா இதுக்கு முதல்ல இருக்கக்கூடிய அந்த பாகத்தை கேளுங்க. அப்போ அதனுடைய அந்த கதையினுடைய தொடர்ச்சி உங்களுக்கு தெரியும். அந்த இடத்துல இப்போ சூர்தாஸ் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ரொம்ப அதிகமாக தீய காரியங்களெல்லாம் செஞ்சுட்டே இருக்கிறதுனால ஆவி உலகத்தில் இருக்கிற நீலுவும் அவங்களுடைய நண்பர்களும் ரொம்ப பதட்டமாயிட்டாங்க. என்ன இப்படி ரொம்ப மோசமாக போயிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் அவங்களுக்கு அந்த பேரான்மாவின் மீது அவங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை இருந்ததுனால சூர்தாஸ் வந்து எப்படியும் தீய வழிகள்லேருந்து அவர் மீட்டு விடுவார் அப்படின்ற உறுதியை நம்பினாங்க. நீ அவங்களுடைய நண்பர்களும் வருத்தம் கொண்டிருந்தது வந்து அந்த பேரான்மாவுக்கு தெரிஞ்சுது. அதனால் நீலுவை அழைத்து, நீலு, நீ என் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டிருக்கிறாய் அப்படின்றது எனக்கு தெரியும். நான் வந்து வாக்கு தவற மாட்டேன் என்று உனக்கு தெரியும். ஆனால் சூர்தாஸ் மேலும் மேலும் மோசமாயிட்டே இருக்கிறத பார்த்து நீ ரொம்ப வருத்தமடைகிற. நான் உன்னை நன்றாக புரிஞ்சிருக்கிறதுனால நான் உனக்கு ஒரு விஷயத்தை வந்து சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். சூர்தாஸ் வந்து யார்கிட்டேருந்து கொள்ளையடித்தானோ அந்த பணக்காரன் ஒரு மகாபாவி. அவனுக்கு ஒரு பாடம் கற்பிக்கப்பட வேண்டியிருந்தது. அவன் இப்போது ஒரு பரதேசி ஆகிட்டதுனால அவன் இப்போது அதை உணர்ந்திருக்கிறான். சூர்தாசுடைய தாயார் மிகவும் தீமையானவ. அவளும் இப்போ தடுத்து நிறுத்தப்பட வேண்டியிருந்ததுனால அவள் இப்பொழுது சிறைக்குள்ளே இருக்கிறாள். அந்த இளைஞன் பிலிப்ஸ் இருக்கிறான் இல்லையா, அவன் ஒரு கோழை. அவனுக்கு முதுகெலும்பே இல்லை போல தெரிகிறது. இப்படி பிரச்சனைகளை துணிச்சலாக எதிர்கொள்வதற்கு அவனும் கற்றுக்கொள்ள வேண்டும். அவன் ஒரு நல்ல ஆன்மா தான், ஆனால் அவனுக்கு அறிவு புகட்டப்பட வேண்டியிருக்குது. யாருமே இங்கே அநீதிக்கு ஆளாகலை அப்படிங்கிறது இப்போ உனக்கு புரிந்திருக்கும். அனைவருக்கும் நியாய தீர்ப்பு வழங்குறதுக்காக தான் கடவுள் வைத்திருக்கும் வழிகளில் எப்பயுமே அது மர்மமானது அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். அதனால தான் இந்த ஒவ்வொரு நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. உடனே நீலு வந்து, பேரான்மாவே இப்போ எனக்கு ரொம்ப நல்லா புரியுது. இதை வந்து நீங்கள் விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நாங்கள் உங்கள் மீது ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்கோம், கடவுள் மீது நாங்கள் நம்பிக்கை வச்சுருக்கோம். எப்பயுமே கடவுளுடைய நியாய தீர்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப புரியாத புதிராக தான் இருக்கும் அப்படிங்கிறத நான் உணர்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீலு ஆன்மா சொல்கிறாங்க. இப்போ பிலிப்ஸு சூர்தாசனுடைய அடிமையாக இருந்ததுனால சூர்தாஸ் ஒரு பெரிய கோடீஸ்வராக இருந்தார். அவர் வந்து தன்னுடைய வெற்றியின் மீது மிகுந்த ஒரு பெருமிதம் கொண்டிருந்தார். ஒரு நாள் சூர்தாசனுடைய புதிய வீட்டிலிருந்து ஒரு கொஞ்சம் தொலைவில் ஒரு பாறையின் மீது இந்த பிலிப்ஸ் உட்காந்துட்டு, கடவுளே எனக்கு ஏன் உதவலை அப்படின்னு சொல்லி என்னுடைய மனசாட்சிக்கு எதிரான காரியங்களை நான் செஞ்சிட்ருக்கேனே, ஏன் என்னை இப்படி கட்டாயப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வருத்தத்தோடு யோசிச்சுட்டு இருந்தார். மனம் தளர்ந்து போய் அவன் கடவுளை தயவு செய்து எனக்கு உதவு, இதுக்கு மேலேயும் சூர்தாஸை என்னால் பொறுத்து கொள்ள முடியாது என்று உரத்த குரலில் அவர் உட்கார்ந்து அங்கே வழிபட்டுட்டு இருக்காரு. ஒரு சில நிமிடங்களுக்கு பிறகு இந்த நீலுவனுடைய தலத்தின் பேரான்மா வந்து ஒரு துறவி போல மாறுவிடம் தரித்து அங்கே வந்து, இளைஞனே எனக்கு பசிக்கிறது, இந்த ஏழைக்கு உன்னால் ஏதாவது கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அவர் மீது மனம் இறங்கிய அந்த பிலிப்ஸ் வந்து அவருக்கு பணம் கொடுக்கறதுக்காக தன்னோட சட்டப்பைக்குள்ளே கையை நுழைக்கிறப்ப தான் தெரியுது சூர்தாஸ் தனக்கு எப்பயுமே பணம் கொடுக்கல அப்படிங்கிறதும், பாக்கெட்டுக்குள்ளே பணமே இல்லை, காலியாக தான் எப்பயுமே இருக்குது அப்படிங்கிறது நினைவுக்கு வந்துச்சு. சூர்தாஸ் வந்து அவனுக்கு உணவு உடைகள் மட்டும் கொடுத்தாரு. பிலிப்ஸ் வந்து தன்னுடைய கண்களில் வந்து கண்ணீரோட அந்த பேராண்மையை பார்த்து, பெரியவரே என்னை மன்னித்து விடுங்க, உங்களுக்கு கொடுப்பதற்கு என்கிட்ட எதுவுமே இல்லை, நான் ஒரு வந்து தீயவனுடைய அடிமையாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். உடனே அந்த பெரியவர் வந்து, அடிமையா? ஆமாம், நான் ஒரு அடிமை தான், நீங்கள் அதை நம்ப மாட்டீங்க, ஆனால் அதுதான் உண்மை அப்படின்னு சொல்கிறாரு. உன்னோட கதையை நீ என்கிட்ட சொல்வியா? என்கிட்ட உனக்கு என்னால் உதவ முடியும் கண்டிப்பாக உனக்கு அப்படின்னு அவர் சொல்கிறார். பெரியவரே, உங்களால் எனக்கு உதவ முடியும் அப்படின்னு எனக்கு தோணலை, இருந்தாலும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன் அப்படின்னா உங்ககிட்ட நான் சொன்னேன்னா என்னோட இதயத்தோடைய பாரம் குறையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், அதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நிச்சயமாக நீ என்னுடைய கதையை சொல்லு, உன்னுடைய கதையை நீ என்கிட்ட சொல்லு, உன்னுடைய மனசுமையை நீ குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பேரான்மா சொல்கிறார். உடனே பிலிப்ஸ் என்ன பண்ணுறான்னா ஒன்று விடாமல் தன்னுடைய கதை அப்படி சூர்தாஸிட்ட சொல்லிவிட்டு என்ன நடந்துச்சோ அதை எல்லாமே சொல்லிவிட்டு, சூர்தாஸை எதிர்ப்பதற்கான துணிச்சல் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறான். நீ இவ்வளோ பெரிய கொலையாகவும் முதுகெலும்பு இல்லாதவனாகவும் இருக்கவே கூடாது, தீயவற்றையெல்லாம் எதிர்த்து நீ போராடணும், கடவுள் உன் மீது மகிழ்ச்சி கொள்வார் அப்படின்னு சொல்கிறார். துறவியே, சூர்தாஸை பற்றி உங்களுக்கு தெரியாது, அவன் வந்து சூனிய வேலைகளெல்லாம் மந்திர சக்தியெல்லாம் உனக்கு தெரியும், அது உங்களுக்கு புரியாது. நான் அவருடைய தீய சக்திகள் சிலவற்றை என்னுடைய கண்களால் பார்த்திருக்கிறேன். என்னை ஒரு நாயாகவோ அல்லது பூனையாகவோ அவர் வந்து சுலபமாக மாற்றிவிட முடியும் பெரியவரே, சூர்தாஸை நிச்சயமாக என்னால் எதிர்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறான். உடனே பிலிப்ஸ், எனக்கும் சக்திகள் இருக்கின்றன, ஆனால் அவை அனைத்தும் நல்ல சக்திகள். உன்னால் என் மீது விசுவாசம் கொள்ள முடியுமா? உன்னை ஒரு நாயாகவோ அல்லது பூனையாகவோ மாற்றுவதற்கு சூர்தாஸை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். சூர்தாஸ் உன்னை ஒரு விலங்காக மாற்ற முடியாது என்பதற்கு நான் உத்தரவாதம் தர்றேன் அப்படின்னு சொல்கிறார். அவன் செய்த அதே மந்திர வித்திகளை நான் உனக்கு செய்து காட்டுகிறேன், அவற்றை எப்படி செய்ய வேண்டும் என்பதையும் உனக்கு செய்து காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்படி செஞ்சாரோ அதை வந்து நான் எனக்கு செஞ்சு காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னு இவன் சொல்கிறான். இப்போ சூர்தாஸ் வந்து பிலிப்ஸை எப்படி ஏமாத்திருந்தார் அப்படிங்கிறதையும் அந்த பேரான்மா பிலிப்ஸுக்கு காட்டினோடனேயே அவன் ரொம்ப உற்சாகம் அடைஞ்சிட்டான். அந்த கணமே சூர்தாஸிடமிருந்து ஓடிடணும் அப்படின்னு விரும்பினான். ஆனால் அந்த பேரான்மா அதுக்கு தடுத்து, பிலிப்ஸ் சூர்தாஸ் மேம்படுறதுக்கு நீ எனக்கு உதவணும், நான் உன்னை வந்து துயரத்திலேருந்து காப்பாற்றி இருக்கிறனால நீ எனக்கு உதவ வேண்டியது உன்னுடைய கடமை அப்படின்றாரு. துறவியை, நீங்கள் ரொம்ப வினோதமாக இருக்கிறீங்க, சூர்தாஸை பற்றி நீங்கள் ஏன் கவலைப்படணும், அவன் நரகப்படக்குழியில் போய் விழட்டும், நாம் ஏன் அவர் மீது அக்கறை கொள்ள வேண்டும், நான் இங்கிருந்து ஓடி செல்ல எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. ஒரு தீய இடத்துலேருந்து நீங்களும் ஓடி போயிடுங்க இந்த இடத்துலேருந்து அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பிலிப்ஸை வந்து நான் என் கடமையை நிறைவேற்றுவதற்காக நான் வந்து இங்கே வந்திருக்கிறோம், நீயும் உன் கடமையை நிறைவேற்றணும், அதுக்காக தான் இங்கே வந்திருக்க, கடவுள் அப்போ தான் மகிழ்ச்சி அடைவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடனே நிச்சயமாக இல்லை, நான் வந்து கடவுளிடம் உதவி கேட்டேன், நீ வந்து அப்படின்னா கடவுளை வந்து வருத்தமடைய செய்ய நினைக்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அதுக்கு வந்து பிலிப்ஸ் என்ன சொல்கிறான், நிச்சயமாக இல்லை, நான் கடவுள்கிட்ட உதவி கேட்டேன், அவர் எனக்கு உதவி செய்கிறதுக்காக உங்களை என்கிட்ட அனுப்புனார், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் கண்டிப்பாக செய்து தான் ஆகணும், அதனால நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நீங்கள் எனக்கு வந்து அனுமதி கொடுக்கணும், அதுதான் என்னுடைய கோரிக்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பிலிப்ஸ், ஒரே ஒரு நாள் மட்டும் நான் சொல்கிறபடி செய், பிறகு நீ சுதந்திரம் பெற்று விடுவாய், நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் செய்துவிட்டு நீ போயிடலாம். 300 ரூபாயை மட்டும் எடுத்துக்கொண்டு காரில் நகரத்திலிருந்து நீ என்ன பண்ணுறான்னா கொஞ்சம் வெளியில் போய் அங்கே ஒரு வேலைக்கு ஏதாவது ஒரு வேலையை தேடி நீ பிழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். உடனே அது சாப்பிட்றதுக்கு உனக்கு அநேகமாக 300 ரூபாய் போதும், ஏன்னா அவனுடைய காசு ரொம்ப பாவ காசு, அதுவும் நீ ஏன் அவனுக்கு தெரியாமல் எடுக்கிற அப்படின்னா உனக்கு கொடுக்க வேண்டிய சம்பள பணம் உனக்கு கொடுக்கவே இல்லையா, அதுக்கான பணத்தை தான் நீ எடுத்துக்கிற, அதனால அதுவும் தப்பு கிடையாது, அதை எடுத்துட்டு நீ இப்போ வந்து இங்கிருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்புறம் உடனே துறவி, நான் அப்படியே செய்கிறேன், நீங்கள் எனக்கு ஒரு அற்புதமான மனிதர், கடவுள் வந்து உங்களை என்கிட்ட கொண்டு வந்ததுக்காக நன்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மர்மமான வழிகள் வந்து இப்போ எனக்கு புரியுது அப்படின்னு சொல்கிறார். பெரியவரே, நான் ஒருபோதும் தவறான பாதையில் செல்ல மாட்டேன், நான் இனி ஒரு கோழையாக இருக்க மாட்டேன், இது உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய வாக்குறுதி அப்படின்னு சொல்கிறார். இப்போ பிலிப்ஸ் வந்து நல்ல விதமாக பார்த்தீங்கன்னா மாறினதை குறித்து பேரான்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சார். மறுநாள் அவன் என்ன செய்ய வேண்டும்ங்கிறதையும் அவர்கிட்ட சொல்லிவிட்டு சிறிது தூரம் வந்து பூமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலத்திற்கு அதை விட்டு அப்படியே கொஞ்ச நாள் அவர் வெளியே போயிடுறாரு. யார்? இந்த துறவி பூமியை விட்டு வெளில போயிடுறாரு. முதன்முறையாக பிலிப்ஸ் வந்து ஒரு மனிதனாக உணர்ந்தான். இனிமேல் வந்து நாம் யாருக்கும் அடிமையாக இருக்க போகிறதில்ல அப்படிங்கிறத அவன் உணர்ந்தான். மறுநாள் வந்து அந்த பேரான்மா சொன்னபடி சூர்தாஸ் வீட்டிலேருந்து வெகு தொலைவில் ஒரு தனிமையான இடத்திற்கு சூர்தாஸை அந்த பிலிப்ஸ் அழைச்சிட்டு வரான். அவன் என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி ஒரு காட்டில் ஒரு குகையில் வந்து புதையல்கள்லாம் இருக்குது அப்படிங்கிற தகவல் எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூர்தாஸை அழைச்சிட்டு வரான். இதை கேட்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்ச சூர்தாஸ் வந்து தனக்கு ஒரு உடனடியாக நீ அங்கே அழைச்சிட்டு போ அப்படின்னு சொல்கிறாரு. அந்த புழுதியான சாலையில் ரொம்ப தூரம் பயணித்த பிறகு ஒரு குறுகலான பாதை வந்துச்சு. அங்கேருந்து நடந்து போகிறதுக்கு மட்டும்தான் அந்த பாதை. சூர்தாஸ் தன்னோட முதுகில் ஏற்றிட்டு அவன் நடந்து போகிறான். ரொம்ப தூரம் போனதுக்கு பிறகு ஒரு குகை வருது. அந்த குகைகிட்ட வந்து சூர்தாஸ்கிட்ட என்ன சொல்கிறான்னா, இந்த குகையில் உள்ளர ஒருத்தவங்க மட்டும்தான் போக முடியும், அதனால் நீங்கள் இங்கேயே உட்காந்துருங்க, நான் போய் அங்கே என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வரேன், அதெல்லாம் உண்மையான்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேயே இறக்கி வச்சுட்டு அவன் என்ன பண்ணுறான்னா அந்த குகைக்குள்ளே ரொம்ப தவழ்ந்து போகிறான். போனதுக்கு பிறகு இந்த பக்கம் அடைச்சிருது. மறுபுறத்தில் ஒரு வழி இருக்குது அந்த பிலிப்ஸ் வெளியேறதுக்கு. அது வழியாக அவன் என்ன பண்ணிடுறான்னா வெளியேறிடுறான். வெளியேறி சூர்தாஸோட வீட்டுக்கு போய் அவங்கள்ட்ட அலமாரியை உடச்சி அந்த பூட்டெல்லாம் உடச்சி அதில் இருந்த 300 ரூபாய் மட்டுமே அவன் எடுத்துக்கிட்டான். எடுத்துக்கிட்டு அவன் வந்து ஒரு சில நாட்களுக்கு பிறகு அவனுக்கு என்னாச்சுன்னா வெளியில் போனால் வேலைகள் கிடச்சிது. அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையாக வாழ்ந்துட்டு வந்தான். இந்த நேரத்தில் பிலிப்ஸ் அந்த குகைக்குள்ளே போய் ரொம்ப நேரம் ஆனதை சூர்தாஸ் உணரலை. ஒரு மாபெரும் கோடீஸ்வரனாக இருந்தது குறித்தும் தன்னுடைய கனவுல இருந்தது குறித்தும் அவர் அப்போ தான் ஒரு விழிப்பு நிலைக்கு வர்றார்.
அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, நிறைய வார்த்தைகள் வந்து தகாத வார்த்தைகளை சொல்லி பிலிப்ஸை திட்டுறாரு. இவன் ரொம்ப மோசமானவன் அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. அப்புறம் அங்கேருந்து எதுவுமே நடக்க போகிறதில்ல அப்படின்னு பிலிப்ஸ் வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சூர்தாஸ் என்ன பண்ணுறாருன்னா, அந்த கரடுமுரடான பாறைக்குள்ளே தவழ்ந்து உள்ளே போகிறாரு. பிலிப்ஸை சபித்துக்கிட்டே திட்டிகிட்டே போகிறாரு. அப்போ என்னாச்சு அப்படின்னா, இதயத்தில் வெறுப்போடையும் அவர் அந்த குகை வெளியே போயிட்டுருக்கப்ப அந்த வெளியேறதுக்கான வழியை யாரோ அடைச்சி வச்சிருந்தது போல் இருந்துச்சு. தன்னை ஓங்கி அடித்துக்கொண்டு அவர் என்ன உணர்ந்தார் என்னென்னா, பிலிப்ஸ் தன்னை ஏமாற்றிட்டான் அப்படிங்கிறதையும், தன்னுடைய தாதாவாக தன்னை ஏமாற்றுவதற்கான அறிவோ துணிச்சலோ அவனுக்கு கிடையாது பிலிப்ஸுக்கு. ஆனால் என்னால் நம்பவே முடியல அவன் எப்படி அதை செஞ்சுருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தன்னுடைய அடிமையாக இருப்பான் அப்படின்னு அவர் நினச்சார். ஆனால் இதுவரை யாராலும் தன்னை ஏமாற்றிக்கவே முடியலை அப்படின்றதும் அவர் ரொம்ப பெருமையாக இருந்தார். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவன் நம்மளை ஏமாற்றிட்டானே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு. அடுத்ததாக வந்து அவனை வந்து ரொம்ப திட்டிகிட்டே என்ன பண்ண பிலிப்ஸை சபித்துக்கிட்டே அவரை அந்த அதிர்ச்சியிலேயே அவர் இருக்கார். அப்போ வந்து தன்னை ஒரு இருட்டான பயங்கரமான குகையில் தனியாக விட்டுட்டு பிலிப்ஸ் மாயமாக மறந்துருப்பானோ அப்படின்னு நினைக்கிறாரு. இரவு நெருங்கிட்டு இருந்ததுனால வெளியில் காட்டுக்கு வெளியில் போனாலும் ரொம்ப மோசமான விலங்குகள் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே அவர் கொஞ்சம் நேரம் வந்து இருக்கார். அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அவருடைய தண்ணியும் இல்லை உணவும் இல்லை, ரொம்ப தாகம் எடுக்குது. திடீர்னு வந்து நம்ம அடுத்த நாள் சூரியனை பார்ப்போமா மாட்டோமா அப்படிங்கிற எண்ணம் வந்துருச்சு. எனக்கு என்ன நேரம், நான் இறந்துருவேனா, நான் இந்த நாளைக்கெலாம் இருக்க மாட்டேனா அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. தானும் ஒரு கோழை அப்படிங்கிறதையும் நம்மளும் முதுகெலும்பு இல்லாமல் இருக்கிறோமே அப்படிங்கிறதையும் அவருக்கு வந்து பிலிப்ஸை ஞாபகப்படுத்துச்சு. அவருக்கு நினைவு வந்துருச்சு. அப்போ பிலிப்ஸ் வந்து என்னிட்ட அடிமையாக இருந்தப்போ அவனும் இப்படி தான் இருந்திருப்பானோ அப்படின்னு தோணுச்சு. அப்போ நான் இறந்தால் நிச்சயமாக நரகத்துக்கு தான் போவேன் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டார். அந்த குகையினோட சுவரை ஒட்டி அவர் போய் உட்காந்துருந்தார். ஒரு கல்லின் மேலே ஊர்ந்து போன ஒரு பாம்பு வந்து அவருடைய கை மேலே பட்டுட்டு, கடவுளே நான் இந்த சித்திரவதையை எப்படி தாங்கிக்க போகிறேன் அப்படின்னு புலம்புனார். அதிர்ஷ்டவதமாக அந்த பாம்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெளியில் போயிடுச்சு. இருந்தாலும் இவர் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி ஒரு அதோடைய நடுப்பகுதிக்கு வந்துட்டார். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முயற்சிக்கு பிறகு அந்த குகையோட நடுப்பகுதியில் வந்து இருந்தார். அங்கே உட்காந்துட்ருக்காரு, யோசிச்சுட்டே உட்காந்துட்ருக்காரு. அவரை சுற்றிலும் பாம்புகள்லாம் இருக்குது. ஒன்று இங்கேயே இருந்தால் அவரை கடிச்சிடும், வெளில போனால் வனவிலங்குகள் வந்து இவரை தாக்கிடும் அப்படிங்கிற அந்த சூழலில் அவர் அங்கேயே உட்காந்து யோசிச்சுட்ருக்கிறாரு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆன்மாக்களும் என்ன பண்ணுது அப்படின்னா தன்னுடைய அன்புக்குரிய ஆன்மாவுக்கு உதவி செய்கிறதுக்காக அந்த தளத்தில் இருக்கக்கூடிய பேரான்மாவுடைய உதவினால் ஒவ்வொரு ஆன்மாவையும் காப்பாற்றுறதுக்கு அவங்க முயற்சி பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. இதுவும் தொடர்ந்துகிட்டே தான் இருக்குது. ஆனால் கீழே வந்திருக்க ஆன்மாக்கள் வந்து அவங்களுடைய ஆழ்மனசு முழுசுமாக உறக்கத்துக்கு போனதுனால தாம் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது கூட தெரியாமல் அவங்க வாழ்ந்துகிட்டே இருக்கிறாங்க. அப்போ நிறைய தவறுகள், ஏன்னா இங்கே வந்ததுக்கு முறை அவங்களுடைய ஆழ்மனது முழுவதுமாக உறக்கத்துக்கு போகிறதுனால தங்களுடைய நல்ல பண்புகளும் நம்ம எப்படி இருந்தோங்கிற விஷயங்களும் மறந்துடுறாங்க. அதனால் அவங்க இங்கே உள்ள சூழலுக்கு தகுந்த மாதிரி மாறி அந்த மாதிரி வேலைகளே செஞ்சுட்டே இருக்கிறாங்க. அப்படி தான் நடக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம வந்து எல்லோரும் ஒன்றா சேர்றப்பையும் சரி, இந்த நேரம் குறிப்பிடுறப்பையும் சரியான நேரத்துக்கு நாம் அவங்க அந்த இடத்துக்கெல்லாம் நம்ம போகணும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஆன்மாக்களுடைய இதை வந்து நம்ம மதிக்கணும் அப்படின்லாம் ஒரு இந்த எண்ணங்கள் வந்து ஒரு தோணுது. அப்போ வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் ஒவ்வொருத்தருமே நல்ல ஒரு வழிகளை பின்பற்றணும். நல்ல இடத்துல வந்து நம்ம வந்து சரியான பாதையை, கடவுளுடைய பாதையை பின்பற்றணும். நம்முடைய ஆழ்மனது என்ன சொல்லுதோ அதை கேட்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து நீங்கள் இந்த ஒரு பகுதியிலேருந்து தெரிஞ்சுக்க முடியும். நன்றி. அடுத்த பகுதியில் உங்களோடு சந்திக்கின்றேன் அன்பானவர்களே. நன்றி.